பாக்கியா பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லா தடைகளையும் மீறி பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டை நல்லபடியாக ஓப்பன் பண்ணிடுறாங்க. எல்லாருமே வந்துட்டு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க கோபி ஈஸ்வரின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்துட்டு இருக்க. இதை பார்த்த உடனே பாக்கியா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுற போது தான் பேரை பார்த்தோன்னே ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனாக இருக்குது. என்னடா இவ என் பேர் வைக்காம அவள் பேரை வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி கோபி கிட்ட கேட்க, சரி விடுமா பரவாயில்ல, சின்னதாக ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கா, அவள் பேர் வச்சா என்ன விடுமா அப்படின்ற மாதிரி, யார் பேர் வச்சாலும் நம்ம குடும்பத்துக்காக தானே உழைக்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்த ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா என்ன தான் இருந்தாலும் வந்து சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. கொஞ்ச நேரம் இந்த உடனே நான் வீட்டுக்கு கிளம்புறேன் பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியமுமே பெருசாக எடுத்துறதில்ல. ஆனால் பாக்கி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கோபிக்காரர் போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா என்னடா இவ இப்படியெல்லாம் பண்ணுறா, பத்துக்கு பத்து ரூமில் ஒரு ரெஸ்டாரண்ட்டுன்ற பேரில் நடத்தின்னு இருக்கா, இவளை யார் இப்படியெல்லாம் கஷ்டப்பட சொன்னால், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருந்தா நல்ல ரெஸ்டாரண்ட்டே ஓப்பன் பண்ணியிருக்கலாம், தேவையில்லாமல் இப்படி பண்ணுறா, எப்பவுமே வந்து வயசு ஆக ஆக பக்குவம் வரும்னு சொல்லுவாங்க, ஆனால் அவளுக்கு அது கொஞ்சம் கூட இல்லை, யார் என்ன சொன்னாலுமே வந்துட்டு அவ இஷ்டப்படி தான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, மா அவள் ஏதோ அவள் விருப்பப்படி பண்ணுறாள் விட்டுருங்களேன், அவள் எல்லாத்தையுமே வந்து யோசிச்சு தான் பண்ணுறா, நல்லா சாப்பாடு இருந்துச்சுன்னா எந்த இடத்துல இருந்தாலும் வந்து ஆளுங்க தேடி வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் நீ என்னமோ சொல்கிற, நீ வர வர பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ண தான் ஆரம்பிக்கிறே தவிர நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இனியா வந்துட்டு ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் வர முடியாததுனால என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் தான் சரி அவங்க ரிலேஷன் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட அம்மா சாரிம்மா என்னால் வர முடியல, அங்கே எங்கள் சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டு வந்தோம், அதனால தான் லேட் ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. சரி சரி நீ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுமே பார்த்தீங்கன்னா பெருசாக எடுத்துறதில்ல. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.